தூசி தட்டப்படுறதும் கிடையாது. கஞ்சிப்பானை எங்க இருக்கு, அதை கிளீன் பண்ணி கழுவி வைக்கலாம் அப்படிங்கிறது ரமலானை வரவேற்பது கிடையாது. அப்ப ரமலானை வரவேற்கிறதுனா என்னதுமா? புத்தாடை வாங்குறதா? கிடையாது. ரமலானை வரவேற்கிறதுனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி வரவேற்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த தோழர்கள் எப்படி அதை வரவேற்றாங்க? அந்த சிந்தனை நம்மிடத்துல வரணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் பிள்ளைய ஒரு 3 ஆண்டு காலம் நான் பிரிஞ்சிருக்கேன். ஏதோ ஒரு காரணத்திற்காக, படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக என் பிள்ளைய ஒரு 3 ஆண்டுகள் நான் பிரிஞ்சிருக்கேன். 3 ஆண்டுகளுக்கு என் பிள்ளைக்கும் எனக்கும் எந்த ஒரு சந்திப்பும் கிடையாது, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் கிடையாது. 3 ஆண்டுகள் கழிந்து என் பிள்ளை வரக்கூடிய தேதியை நான் எவ்வளவு எதிர்பார்ப்பேன். என் பிள்ளை வரப்போகுது, நான் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் ஈர கொலை வரப்போகுதுன்னு நான் எவ்வளவு சந்தோஷத்தோட இருப்பேன். அந்த பிள்ளைக்காக எதிர்பார்த்து அதற்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் பார்த்து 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 நான் எப்படி செய்வேன். ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆசை இந்த ரமலானை எதிர்நோக்கி நமக்கு இருக்கணும். ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, இங்க ரமலானை நிறைய மக்கள் சந்தோஷத்தோடு எதிர்பார்க்கல. எப்படி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, இப்பதானே ரமலான் போச்சு, அதுக்குள்ளேயே ரமலான் வந்துருச்சு. உண்மைக்குமே உள்ளத்துல நோய் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். நோய் இருக்கக்கூடிய உள்ளம் மட்டும்தான் ரமலானை குறித்து இப்படி நினைக்கும். ரமலான்றது கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது பரக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல நம்மளை நெருக்கி வைக்கக்கூடிய மாதம். ரமலான் அப்படிங்கிறது நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய மாதம். அப்ப அந்த ரமலானை எவ்வளவு நம்ம ஆசையோடு எதிர்நோக்கணும். சஹாபாக்கள் 6 மாதத்திற்கு முன்னாடியே, ரமலானுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே சஹாபாக்கள் அல்லாஹ் இடத்துல துஆ செய்வாங்களாம், யா அல்லாஹ், இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. ரமலான் முடிந்து 5 மாதங்கள் அந்த ரமலானில் செய்த நன்மைகளை அங்கீகரித்துக் கொள்ளுன்னு பிரார்த்தனை செய்வாங்களாம். கிட்டத்தட்ட ஆண்டு முழுவதும் எந்த சிந்தனையில இருக்காங்க? ரமலான். வருஷம் முழுக்க ரமலான், ஒரு வருடம் முழுவதுமே அந்த ரமலானை குறித்த சிந்தனைகள்ல இருக்காங்கன்னா அந்த ரமலானை எவ்வளவு நேசிச்சிருக்காங்கன்னு யோசிங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லும் போது இன்ன ஐந்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன்னு சொல்றான். அல்லாஹ்விடத்தில் ஆண்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னா 12. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து ஆண்டுகளுடைய எண்ணிக்கை அப்படின்னா ஒரு ஆண்டிற்கு 12 மாதங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் தஆலா தொடர்ச்சி அந்த வசனத்துல சொல்லும் போது மின்ஹா அர்பஅத்து ஹுருமுன், அதில் 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு சொல்றோம்.
நல்லா விளங்கிக்கோங்க. அந்த 4 மாதம் என்ன மாதம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. 4 மாதம் என்ன மாதம்? அது முஹர்ரம், ரஜப், துல்கஅதா, துல்ஹஜ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நல்லா யோசிங்க, இந்த 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள்னு நமக்கு அறிவிக்கக்கூடியவங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த மாதத்தை பத்தி 4 மாதங்கள்னு சொன்னானே தவிர அந்த 4 மாதங்களுடைய பெயர்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய மாதம் எந்த மாதம்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட ரமலானுடைய மாதம் அப்படின்னு சொல்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் எத்தகைய மாதம் தெரியுமா? அதுலதான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்குன்னு சொல்றான். புனிதமான மாதத்தினுடைய பெயரை அல்லாஹ் சொல்லல, அதை விட மேன்மையான மாதத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னா அந்த ரமலான் எவ்வளவு கண்ணியமானது யோசிச்சு பாருங்க. இந்த ரமலானை கண்ணியத்தோடு நம்ம இதுவரைக்கும் அடைஞ்சிருக்கோமான்னு யோசிங்க. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில நோன்பை பற்றி சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன்னு சொல்றான். என்ன அர்த்தம்? ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது.